ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கிராம உதவியாளருக்கான வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது விஏஓ அசிஸ்டண்ட்டுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது வேகன்சி, அதாவது இரண்டாயிரத்தி முந்நூறு வேகன்சி மாவட்ட வாரியாக நமக்கு அறிவிச்சிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் எவ்வளோ வேக்கன்சி அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த மாவட்ட வாரியான அறிவிப்பை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இதற்கான பேசிக் எலிஜிபிலிட்டி என்ன, இந்த வருடத்திற்கான சேலரி டீட்டெயில்ஸ் வந்து எவ்வளவு, மாவட்ட வாரியாக எவ்வளோ வேக்கன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இந்த விஏஓ அசிஸ்டன்ட் வேலைக்கான ரெகுலரான அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு இந்த வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கான ரெக்குவயர்மெண்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எவ்வளோ வேக்கன்சிஸ் பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது, அதாவது இருபத்தெட்டு மாவட்டங்களுக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. பத்து மாவட்டங்களை தவிர்த்து இருபத்தெட்டு மாவட்டங்களுக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் இயர் உங்களுக்கு கொடுத்தாங்க இல்லையா, அதே போல் தான் இந்த வருஷத்துக்கும் உங்களுக்கு இன்டர்வியூ ப்ளஸ் உங்களுக்கு நேர்காணல் இது எல்லாமே வந்து நடக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டத்தில் நாற்பத்தி அஞ்சு வேக்கன்சிஸ், திருப்பத்தூரில் முப்பத்தி ரெண்டு, எல்லாருமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பூரில் இருபத்தஞ்சி வேக்கன்சிஸ், திருவள்ளூரில் நூற்றி ஐம்பத்தி ஒரு வேக்கன்சிஸ், திருவண்ணாமலை நூற்றி மூணு வேக்கன்சிஸ், திருவாரூரில் நூற்றி முப்பத்தி ஒன்பது வேக்கன்சிஸ், வேலூரில் நூற்றி முப்பது சாரி வேலூரில் முப்பது வேக்கன்சிஸ், விழுப்புரம் முப்பத்தி ஒரு வேக்கன்சிஸ், விருதுநகரில் முப்பத்தி எட்டு வேக்கன்சிஸ். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போதைக்கு தற்காலிகமானது தான். ஸோ இதற்கப்புறமும் வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரம்பலூரில் மூணு வேக்கன்சிஸ், புதுக்கோட்டை பதினேழு வேக்கன்சிஸ், ராமநாதபுரம் இருபத்தி ஒன்பது, ராணிப்பேட்டையில் நாற்பத்தி மூணு வேக்கன்சிஸ், சேலத்தில் நூற்றி அஞ்சு வேக்கன்சிஸ், சிவகங்கையில் நாற்பத்தி ஒரு வேக்கன்சிஸ், தென்காசி இருபத்தி நாலு வேக்கன்சிஸ், தஞ்சாவூர் முந்நூற்றி அஞ்சு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க இந்த வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கு. ஸோ தேனியில் இருபத்தி அஞ்சு வேக்கன்சிஸ், தூத்துக்குடியில் எழுபத்தி ஏழு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. திருச்சிராப்பள்ளி திருச்சிராப்பள்ளியில் நூற்றி நாலு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது தஞ்சாவூரில் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி அஞ்சு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இருக்கிறதுலே வந்து அதிகமான வேக்கன்சிஸ் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கொடுத்துருக்குறாங்க விஏஓ அசிஸ்டண்ட்டுக்கு. தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்களாங்க நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா முந்நூற்றி அஞ்சு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதே கிருஷ்ணகிரி முப்பத்தஞ்சு வேக்கன்சிஸ், மதுரை வந்து இன்னும் அப்டேட் வரல, உங்களுக்கு மதுரை வந்து கூடிய சீக்கிரம் வரும். மயிலாடுதுறையில் ஏழு வேக்கன்சிஸ், நாகப்பட்டினம் அஞ்சு வேக்கன்சிஸ், நாமக்கல்ல அறுபத்தேழு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. நீலகிரியில் இன்னும் அப்டேட் வரல. பெரம்பலூரில் மூணு வேக்கன்சிஸ், புதுக்கோட்டையில் பதினேழு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்குறாங்க. ராமநாதபுரத்தில் இருபத்தி ஒன்பது வேக்கன்சிஸ் கொடுத்துருக்குறாங்க.
ராணிப்பேட்டையில் நாற்பத்தி மூணு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை விட வேக்கன்சிஸ் கண்டிப்பாக உயர்றதுக்கான வாய்ப்பு தான் வந்து இருக்கிறதே தவிர கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ மதுரை மாவட்டம்லாம் வந்து கூடிய சீக்கிரம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து விடுவாங்க. அதே மாதிரி அரியலூர் அரியலூரில் இருபத்தோரு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. செங்கல்பட்டில் நாற்பத்தி ஒன்று, சென்னையில் இன்னும் அறிவிப்பு வரலை, கூடிய சீக்கிரம் வரும். கோயம்புத்தூரில் அறுபத்தோரு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. கடலூரில் நாற்பத்தெட்டு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. தர்மபுரி தர்மபுரியில் உங்களுக்கு முப்பத்தொம்போது வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. திண்டுக்கல்லில் இருபத்தி ஒன்பது வேக்கன்சிஸ் கொடுத்துருக்குறாங்க. ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு நூற்றி முப்பத்தி நாலு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. கள்ளக்குறிச்சி இன்னும் வந்து அறிவிப்பு வரலை. காஞ்சிபுரத்தில் பத்தொம்போது, கன்னியாகுமரியும் இன்னும் அப்டேட் வந்து கொடுக்கல. ஸோ கூடிய விரைவில் இந்த வராத மாவட்டங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து டிஎன் வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கான ரிக்குவயர்மெண்ட்டு. இதற்கு நீங்கள் எந்த விதமான அப்ளிகேஷன்ஸ் ஃபீஸும் வந்து கொடுக்க தேவையில்லை. நீங்கள் வந்து டைரெக்டாக ஆஃப்லைனில் உங்கள் தாலுகா ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ நீங்கள் வேறு எங்கேயுமே பண்ண தேவையில்லை. வெளியூரில் இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா போஸ்ட்டு மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆல்ரெடி நீங்கள் வந்து இந்த கிராம உதவியாளருக்கு அப்ளை பண்ணி நேர்காணல் முடிச்சு இன்டர்வியூ முடிச்சு செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கு வெயிட் பண்ணுறீங்க, இல்லை வந்து நேர்கா இன்டர்வியூ திறனறிவு தேர்வு வந்து முடிச்சிருக்கேன், ஆனால் வந்து எனக்கு இன்னும் நேர்காணல் வைக்கல அப்படின்றவங்களுமே தாராளமாக இந்த வருடத்திற்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கான எஜுகேஷன்ஸ் குவாலிஃபிகேஷனை பாருங்கள். எப்போதும் போல தான் டென்த்து வந்து நீங்கள் பாஸ் பண்ணிக்கணும். ஸோ டென்த்து தமிழ் மீடியத்தில் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். ஏன்னா இந்த வேலையை பொறுத்தளவில் உங்களுக்கு தமிழ் தான் வந்து எல்லாமே, தமிழ் எழுத படிக்க தெரியணும். இதுதான் வந்து இந்த வேலைக்கான பேசிக்கான குவாலிஃபிகேஷன். ஏன்னா எல்லாருமே கிராமப்புறங்களில், அதாவது வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கும் விஏஓ அசிஸ்டண்ட்டாக இவ வேலை செய்யணும் அப்படின்னா கிராமப்புறங்கள்லாம் பணியாற்றிருக்கணும். ஸோ அந்த லாங்குவேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும். So mark sheet, tenth mark sheet வந்து கம்பல்சரி அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ டென்த்து மார்க் ஷீட்டு இங்கே எடுத்துகிட்டு வரணும். So minimum educations qualification tenth வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ டென்த்துக்கு மேலே நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலுமே தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. நீங்கள் டென்த்துக்கு மேலே வந்து டிகிரி படித்தவங்க நிறைய பேர் வந்து இந்த வருஷம் அப்ளை பண்ண போன வருஷம் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே போல் பாருங்கள், இந்த அந்தந்த தாலுகாவை சேர்ந்தவர்களாக இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் எந்த தாலுகாவில் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த தாலுகாவில் நிரந்தரமாக வசிக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அதுலேயே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இருப்பிட சான்றிதழ் மஸ்ட்டு. ஸோ இருப்பிட சான்றிதழ் கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும். ஸோ நீங்கள் இன்டர்வியூக்கு போகும்போதோ நே திறனறிவு தேர்வுக்கு போகும்போதோ கண்டிப்பாக செக் பண்ணுவாங்க.
அதே தாலுகாவில் பர்மனெண்ட்டாக இருக்கிறவங்களா இருக்கணும். மினிமம் வந்து உங்களுக்கு இருபத்தோரு வயசுலேருந்து மேக்ஸிமம் வந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரை ஜென்ரல் கேட்டகரியும், முப்பத்தேழு வயசு வரை நீங்கள் வந்து பிசி எம்பிசியாக இருந்தால் முப்பத்தேழு வயசு வரை அப்ளை பண்ணலாம். இதே எஸ்சி எஸ்டியாக இருந்தால் நீங்கள் நாற்பத்தஞ்சு வயசு வரை கூட அப்ளை பண்ணலாம். இதே வந்து முன்னாள் இராணுவத்தினர், ஆ ஆதரவற்ற விதவை இந்த மாதிரிலாம் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நாற்பத்தஞ்சு வயசு வரை கூட அப்ளை பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே மினிமம் வந்து இருபத்தோரு வயசு, இருபத்தோரு வயசுலேருந்து யாராக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். நீங்கள் காலேஜ் படிச்சிட்ருக்கீங்க அப்படின்னாலுமே தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதற்கான சேலரியை பொறுத்தளவில் உங்களுக்கு இந்த வருடத்துலேருந்து ஸ்டார்டிங்கே உங்களுக்கு பதினெட்டாயிரம் சேலரியாக கொடுக்க போகிறாங்க. ஸோ வந்து இதுக்கு முன்னாடி பதினோரு, பதினொன்று ஐநூறு, பதினஞ்சு அந்த மாதிரிலாம் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போதைக்கு ஸ்டார்டிங் சேலரியை உங்களுக்கு பதினெட்டாயிரம் வரை கொடுக்குறாங்க. ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு பதினோராயிரத்தி நூறு கிடையாது, பதினெட்டாயிரம் வரும். அதற்கப்புறமா இதற்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்தளவில் எப்போதும் போல் அந்த ரிட்டன் எக்ஸாமினேஷனும் இன்டர்வியூ, வேறு எதுவுமே கிடையாது. அதாவது திறனறிவு தேர்வு ப்ளஸ் இன்டர்வியூ. ஸோ இதில் வந்து நம்ம நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து டைரெக்டாக கவர்மெண்ட்டோட ரூல்ஸ் படி இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் நமக்கு வந்து வேலை கொடுத்துருவாங்க. ப்ரொ ப்ரொசீஜர் வந்து இந்த மாதிரி தான் இருக்க போது ஹண்ட்ரட் பர்சன்ட்ஸ் வந்து நேர்மையான முறையில் தான் வந்து இந்த வருடமும் நடக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் எலெக்ஷன் வரக்கூடிய காரணத்தினால கண்டிப்பாக எலிஜிபிளான கேண்டிடேட்டுக்கு வேலை அப்படின்றது நிச்சயம். ஸோ இந்த கிராம உதவியாளர் சம்மந்தமான ரெகுலரான அப்டேட்டுக்கு மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you.